ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எதுக்கு இந்த வீடியோனா, இங்கே வந்து தூக்கணாங்குருவியின் கூடு. அதை வந்து ஜஸ்ட் இங்கே பார்க்கும்போதே தெரியும், ஏழு எட்டு கூடுக்கு மேலே இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயுமே கிளியெல்லாம் இருக்குது. ஸோ இது என்னென்னா விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சுற கிணறு. ஸோ ஈவினிங் டைம் ஆகிடுச்சு, கிளியர் ஆகுதான்னு தெரில. நம்மக்கிட்ட இருக்கிற ஃபோனில் இந்த அளவுக்கு தான் கிளியராக எடுக்க முடியுது. கூடெல்லாம் அதிகமாக இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். கூடெல்லாம் அதிகமாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். இதோட ஸ்பெஷல் என்னென்னா, தூக்கணாங்குருவி ஒரு இடத்துல கூடு கட்டுதுன்னா அந்த இடத்துல வந்து ஜஸ்ட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப வைலன்ஸ் இல்லாத மாதிரி ஒரு இடமா இருக்கும் அது. அதுதான் பார்த்தா தெரியும், ரொம்ப ஆழமாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து வைக்கோலெல்லாம் கட்டுறதுக்கு வந்து வண்டி, வைக்கோல் பேலர், ஹே பேலர் வண்டி வந்துச்சு. ஸோ கட்டிட்டு அவங்க போயிட்டாங்க. அந்த டைமில் நான் இல்லாமல் இருந்தேன், அதனால் வீடியோ எடுக்க முடியலை. இல்லைன்னா அந்த சீனரிஸும் வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதை காட்டணுன்னு உங்களுக்கு காட்டணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், அதனால தான் எடுக்கிறேன். இது பாருங்கள் எத்தனைன்னு. இதுக்கு கீழேயும் அந்த கார்னரில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில கரெக்டாக. கீழே அந்த எண்டில் அங்கேருந்து பார்த்தா தெரியும், அங்கேயும் வந்து அதிகமான தூக்கணாங்குருவி கூடு இருக்குது. ஸோ அதிகமாக தென்னை மரத்தில், பனை மரத்துலலாம் தான் வச்சுருக்கீங்க. அதிகமாக பனை மரம், தென்னை மரம்லாம் இருக்கும். பனை மரம் தான் ஹைலைட்ஸு. பனை இருக்குனாலே செழிப்பு தான். அப்படின்னா ஒரு தண்ணி இல்லாத இடத்துல கூட அஞ்சு வருஷத்துக்கு மேலேயும் அது ஒரு சொட்டு தண்ணி இல்லாத இடத்துலையும் கூட பனை மரம் செழிப்பாக இருக்கும், பட்டு போகாது. தமிழ்நாட்டோட தேசிய மரம் பனை மரம், ப்ளம் ட்ரீ. ஸோ இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ, தூக்கணாங்குருவி வீடியோ. தூக்கணாங்குருவியின் வீடியோவே வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு இடத்துல அது கூடு கட்டுதுன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடத்துல மட்டும்தான் அது கூடு கட்டும். பாருங்கள் பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எத்தனை பத்துக்கு மேலே கூடு இருக்குது. அந்த சைடு போனாலும் தண்ணி, தண்ணியில் வந்து மீன் எல்லாம் விட்டுருக்கோம். மீசை இறால் பாருங்கள், கூடு இவ்வளோ க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன், அது ரொம்ப லாங்கில் இருக்குது. ஸோ கழனி வைக்கோல் பேலர் வச்சு ஃபுல்லாக சுற்று போட்டு எப்படியும் இங்கே ஒரு இருபத்தி மூணு கட்டுக்கு மேலே இருக்கும். இதுக்கு மேலே இன்னொரு கழனி, அதில் ஒரு அஞ்சு ஆறு கட்டு இருக்குது. தென் சொந்தமாக நம்ம விவசாயம் பண்ணோன்னா இது வாழை தோட்டம் அதிகமாக இருக்குது. வாழைப்பழம் சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்கள். வாழைப்பழம் மீன்ஸ் பெனானா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லான சீனரிஸை பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷன் உங்களுக்காக ஆனில் வச்சுருக்கேன். ஸோ கழுவி கழுவி ஊற்றுறவங்களும் இருக்காங்க. I don't care. நான் இது வந்து மானிட்டைசேஷன் ஆகும், இதில் நமக்கு ரொம்ப அமௌண்ட்
கிடைக்கும், காசு ரொம்ப பார்க்கலாம் அப்படியெல்லாம் போடுறதில்ல. இது வந்து என்னோட
என்னோட ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக நான் போடுறது. இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால ஒரு வைபுக்காக போடுறது. இதே இந்த வீடியோவை ஒரு பத்து வருஷம் இல்லைன்னா ஒரு இருபது வருஷம் தாண்டி நான் இருக்கும்போது நான் அதை பார்த்தேன்னா அந்த
வைபே தனி தான். ஸோ அந்த
ஒரு வைபுக்காக தான் இந்த வீடியோ போடுறது. ஸோ அவ்வளோதான். நம்மளோட மெமரிஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஏதாச்சும் பண்ணால் தானே முடியும். ஸோ ஓ ஒருத்தன் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தான், கிக்கு வந்து இப்போ இப்போ வந்து இப்போ வந்து அக்ரிகல்ச்சர் சேனல் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கான் இப்படியெல்லாம், ஆனால் மக்களோட எதிர்பார்ப்பு வேறு, அவங்க கிக்கை நோக்கி ஓடிட்டுருக்காங்க, இதில் என்னடா இருக்குது கிக்கு, போடா வெண்ணெய் அப்படியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஏன் அதுக்குன்னெல்லாம் தெரில. ஸோ அவங்கவுங்க அவங்க
அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்றபடி பார்க்குறாங்க, அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்றபடி பண்ணுறாங்க. ஸோ இது
இதில் என்ன எதுக்கு கிக்கு எதுக்கு இதுன்னு சுத்தமாக எனக்கு புரியல. ஆனால் எனக்கு இதுதான் போதை. இங்கே பாருங்கள் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கிணத்துக்குள்ளே அதிகமாக மீனுங்க இருக்குது. அது வந்து அந்தளவுக்கு தெரியாது. நம்மக்கிட்ட ஐஃபோன் ஃபிஃப்டீன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நல்லா சூம் அடிக்கிற மாதிரி
மாதிரி இதை சூம் அடித்து காமிச்சு வந்திருப்பேன். ஸோ we இது
பக்கத்துலேயே மாட்டுக்கொட்டாய், அங்கே போய் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வருவோமா? ஓகே, இதுதான் பம்பு செட்டு. பம்பு செட்டு சுவிட்ச், ஆப்ரேட்டிங் சுவிட்ச். இங்கே பாருங்கள் நம்ம கொட்டாய் பக்கத்தில் வக்கீல் கட்டுங்க. ஸோ ஒரு ரவுண்டு சுற்றி பார்ப்போம். இதான் நம்ம செல்லக்குட்டி பாடி. பாடி எப்படி இளநீ எல்லாம் காய்ச்சி தொங்குதா? ஆனால் எந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லாக நிழலாக இருக்குன்னு பாருங்கள்.
இது மாங்காய் மரம், ரெண்டுமே மாங்காய் மரம். ரொம்பவுமே பீஸ்.
பீஸ்ஃபுல்லான ஒரு இடம். ஸோ சரி போகலாமா? நம்ம செல்லக்குட்டிங்கெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கேன், அவங்கள எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும்? சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன்.
ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, என்னை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கேளுங்க. அசிங்கமாக தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறதெல்லாம் நிறுத்திக்கோங்க, ஓகேவா? Bye friends.
Friends.